இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஆஹா ஆஹா, அத நினைச்சுத்தான் மனோ உலகம் முழுவதும் பருக்குது.
Manvasanai, மண்மனம் மாறாத சுவை.
எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேர்?
நஸ்ரீன்.
ஓகே, Manvasanai ஷோவில் நீங்கள் வந்திருக்கீங்க. உங்கள் ஊர் அரக்கோணம்.
ம்.
ஸோ இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே ரொம்ப அன்பாக சூப்பராக இருக்காங்க. ஆமாவா?
ஆமா, கண்டிப்பா.
ஸோ அவங்க சாப்பிட்ற உணவும் ரொம்ப ஆரோக்கியமான உணவுகள் கண்டிப்பாக இருக்கும்.
ஆமா, ஆமா.
அந்த வகையில் நீங்கள் உங்கள் ஊரோட ஸ்பெஷலாக என்ன சமைக்க போகிறீங்க?
இன்னைக்கு ஈரல் ஃப்ரை.
கோழி ஈரலா, ஆட்டு ஈரலா?
ஈரல் இல்ல இல்ல, கோழி ஈரல் இல்ல, ஆட்டு ஈரல் ஃப்ரை.
ஆட்டு ஈரல் ஃப்ரை.
ஆமா.
ஈரல் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன அப்படின்றத சொல்லுங்கள்.
ஈரல் சாப்பிட்றதுனால பிளட் இன்க்ரீஸ் ஆகும் நமக்கு.
நமக்கு
ரெண்டு பேருக்குமே நல்லது. ஐ மீன் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே ரொம்ப நல்லது.
ஆணுக்கும் பெண்கள்
இன்னொரு விஷயம் வந்து பிளட் தின்னர் அப்படின்வாங்க. இப்போ நிறைய பேருக்கு பிளட் கிளாட் இருக்கும் உடம்புல, அதனால தான் வந்து இந்த
என்ன ப்ரெஷர் அதிகமாகும், ப்ளஸ் அது பிளட்
ப்ரெஷர் சொல்லலை, ஹார்ட்டில் வந்து கிளாட் ஆகுது அப்படி சொல்கிறாங்க இல்லையா, சீரான ரத்த ஓட்டம் இல்லாமல் இருக்கும். இது வந்து பிளட் தின்னர், ஒரு வகையான பிளட் தின்னர்.
ஓகே தின்னாக்கி விடுமா?
ஆமாம் ஆமாம், பிளட்டை நல்லா ஃப்ளோ.
தின்னாக்கி விடும். அங்கங்கே கிளாட் இருந்தாலோ அங்கங்கே வந்து எங்கேயாவது ஸ்ட்ரக் ஆகி பிளட் இருந்தாலோ, இன்னொன்று நல்லா தெரிஞ்சுங்க, பிளட் பாஸ் ஆகிற விதம் வந்து லிக்விட் கண்டென்ட்டாக இருந்தால் தான் ஃப்ளூயிடாக போயிட்டுருக்கும்.
ஆமாம்,
அது திக்காக ஆயிடுச்சு இல்லை கொஞ்சம் ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னா நமக்கு அங்கங்கே வேலைகள் ஆரம்பிச்சிடும்.
அந்த ஃப்ளோ. ஆமாம்
இந்த ப்ரெஷரு இல்லைன்னா வந்து இந்த வலியெல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வர ஆரம்பிச்சிடும்.
ஆமாம்
ஸோ அதுக்கு என்னென்ன சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தா வெஜிடபிள்ஸ்லாம் நிறைய இருக்குது. நான்வெஜ்ஜில் இவங்க சொல்கிற இந்த என்ன லிவர், mutton லிவர் சாப்பிட்டா உங்களுக்கு வந்து அந்த பிளட் வந்து தின்னாக்கி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆம்.
So super. இன்றைக்கி வந்து Manvasanai ஷோவில் மக்களுக்காக ரொம்ப சூப்பராக ஒன்று சமைக்க போகிறீங்க. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்ன அப்படின்னு நீங்களே சொல்லிடுறீங்களா? ஸோ தேவையான பொருள்,
வெங்காயம், தக்காளி, கல் உப்பு, கரம் மசாலா, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தேவையான அளவு எண்ணெய், கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஈரல், சோம்பு.
ஸோ தேவையான பொருள்லாம் சொல்லியாச்சு. அடுத்து செய்முறை தான் பார்க்க போகிறோம். செய்முறை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஈரல் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம போய் கடையில் போய் ஏங்க ஏங்க 1/4 கிலோ கொடுங்க, அரை கிலோ கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிடுறோம். வாங்கினதுக்கு அப்புறம் அது எப்படி எப்படி க்ளீன் பண்ணணும்,
இது நார்மலாக இது க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயம் கிடையாது. நார்மலாக நம்ம தண்ணியில் வாஷ் பண்ணி எடுக்கிறது தான். மற்ற நான்வெஜ் ஐட்டமெல்லாம் ரொம்ப நேரம் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்கும். இது அந்த மாதிரி இல்லை.
அந்த மாதிரிலாம் இல்லை.
இதில் எதுவும் எக்ஸ்ட்ரா வந்து அழுக்கெல்லாம் ஒட்டி இருக்க சான்சஸ் இல்லை.
ஓகே, அவங்களே க்ளீன் பண்ணி தான் கொடுப்பாங்க. நம்மளும் ஒரு 2-3 தடவை தண்ணியை போட்டு வாஷ் பண்ணி வச்சா, அலசி வச்சா போதும்.
வாஷ் பண்ணால் போதும். ஆ
அதுதான் தேடினீங்க போல அந்த வார்த்தையை, அலசி வைக்கிறது. அலசி நம்ம வச்சிட்டோம்னா க்ளீனாக இருக்குது. ஓகே, இப்போ அது பாயில் பண்ணுறது அப்படி இப்படின்னு எதாவது இருக்கா, இல்லை ராவாவே?
இல்லை இல்லை, Raw material.
Raw meat.
ம்.
இப்போ இது இன்னைக்கு இதை சமைக்கலாம் அப்படின்னு ஏன் முன் வந்தீங்க?
இதை சமைக்கலாம்னு ஏன் முன் வந்தேன்னா எனக்கு தெரிஞ்ச ஈஸியான டிஷ் இதுதான்.
உங்களுக்கு தெரிஞ்ச ஈஸியான டிஷ்ஷு இதுதான், பெஸ்ட்டான டிஷ்ஷும் இதுதான்.
ஆமாம்,
ஸோ நல்லதுதான். நல்லா ரத்தம் வந்து தின்னாகுது. யார் டாக்டர்கிட்ட போனால் தான் டாக்டர் சொல்லுவார், இந்த டேப்லெட் போடுங்க எப்படி தின்னாகுது பாருங்க அப்படின்னும்.
சின்ன
ஆனால் சமையல் ஷோவில் இந்த மாதிரி சாப்பிட்டா நல்லா இருக்குன்றது யார் கிடைக்கும் அந்த மாதிரி சான்ஸ் சொல்கிறதுக்கு?
ஆமாம்,
பட் நல்லது யார் சொன்னாலும் கேட்டுக்கணும், சரியா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஃபஸ்ட்டு பற்ற வைங்க, அதெல்லாம் எங்கள் மக்களுக்கு தெரியும், அதிகமாக சொல்லி தருவீங்க அடுப்பு பற்ற வைக்கிறது எப்படி.
அடுப்பு பற்ற வைக்கணும்.
ஸோ ஃபஸ்ட் ஸ்டெப் நம்ம வந்து பேன் ஹீட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
கேஸ் ஆன்,
அடுத்து என்ன வேணும்?
ஆயில்.
நான்வெஜ்ஜுக்குன்னு ஸ்பெஷலாக இந்த ஆயிலில் சமைச்சா செம்மையாக இருக்கும் அப்படின்னு எதாவது இருக்கா?
இல்லை, அந்த மாதிரி இல்லை, நார்மல் ரீஃபைண்ட் ஆயிலே யூஸ் பண்ணலாம்.
ரீஃபண்ட் ஆயிலே யூஸ் பண்ணலாம். இந்த கடுகு எண்ணெய், தேங்காய் எண்ணெய் அப்படிலாம் நம்ம வந்து நல்லா இருக்காது, நல்லா இருக்காதுன்ட்டாங்க.
நல்லா இருக்காது. ஆமாம்,
அதுக்கு மேலே கேள்வியே கிடையாது. ஓகே, எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சா?
இன்னும் ஆகலை.
சரி, இந்த ஈரல் சாப்பிட்டா மட்டும்தான் இப்படி ஆகுமா, இல்லை கோழி ஈரல்லாம் சாப்பிட்டா கூட?
இல்லை, கோழி ஈரல் மோஸ்ட்லி இப்போ நம்மளுக்கு நல்ல கோழி கிடைக்க மாட்டேங்குது.
ஏன் நாட்டுக்கோழி கிடைக்குமே?
எல்லாமே நாட்டுக்கோழி எங்கே கிடைக்குது? சென்னை சைடு கிடைக்கிறது இல்லை, நம்ம ஊர் சைடு கிடைக்குது.
கிடைக்குது. நீங்கள் எங்கே
ம். நான் வந்து இருக்கிறது சென்னை.
சென்னையில் எங்கே இருக்கீங்க?
சென்னையில் குரோம்பேட்டில் இருக்கேன்.
குரோம்பேட்டில் இருக்கீங்க. எது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்க நல்லா சாப்பாடு சாப்பிட்றதுக்கு எந்த ஊர் ஸ்பெஷல்?
இந்த ஊர் தான், இந்த ஊர் தான், இந்த ஊர் தான்.
இந்த ஊர் தானா? ஏன் அப்படின்னா இந்த ஊரில்
இந்த ஊரில் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். எங்கள் ஊர்னா அந்த ஊர்னா 2 நாள் வச்சது தான் கிடைக்கும்.
2 நாள் வச்சு தான் கிடைக்குமா?
ஆமாம்,
ஏங்க அப்படி இருந்தால் கூட உயிரோட தாங்க இருக்குது கோழி, அது 10 நாள் கூட இருக்கட்டும்,
அங்கே நாட்டுக்கோழி கிடைக்கிறது இல்லை, ரேர்.
ரொம்ப ரேராக கிடைக்குது.
சொல்லி 2 டேஸ் கழிச்சு தான் நம்மளுக்கு கிடைக்குது.
ஓ, ஆர்டர் பண்ணி வருது.
ஆமாம்.
பார்த்தீங்களா, பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுவோம்ல, ஒரு 4 நாள் 5 நாள் கழிச்சு டெலிவரி ஆகுமே. இப்போ அந்த பேசாமல் அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் போல இருக்குது. நாட்டுக்கோழி வேணுமா? எங்கள் வெப்சைட்டுக்கு நீங்கள் பண்ணுங்கள், உங்கள் வீடை தேடி நாங்கள் தந்து கொடுக்குறோம்.
சோம்பு, சோம்பு.
நல்ல பிஸ்னஸ் கொடுத்துருக்கீங்க. என்ன வேணும்? சோம்பு. ஜீரணத்துக்காக நம்ம சோம்பு ஆட் பண்ணுறோம்.
ஆமாம்,
ஸோ சோம்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து தக்காளியா வெங்காயமா?
வெங்காயம்.
வாங்க. சரி, இது உங்கள் வீட்டில் யாருக்கு அதிகமாக கொடுப்பீங்க சமைச்சு சமைச்சு?
நானும் என் ஹஸ்பண்டும் தான் நிறைய சாப்பிடுவோம்.
ஏங்க வீட்டில் யாருக்காவது வச்சு கொடுக்க வேண்டியது தானே?
எங்கள் வீட்டுக்கு யாரும் வர்றதில்லை அவ்வளோவா.
அப்படி சமைப்பீங்களா நீங்கள்?
ஆமாம்.
நீங்கள் நல்லா சமைச்சீங்கன்னா உங்கள் வீட்டில் அடிக்கடி விருந்தாளி வருவாங்களா?
இல்லை, ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறதுனால மோஸ்ட்லி விருந்தாளிங்க வரதில்லை.
வர்றதில்லை.
சண்டேஸ் அப்படின்னா நான் கிளம்பி இங்கே வந்துடுவேன்.
அரக்கோணம் கிளம்பி வந்துடுவீங்க.
ஆமாம்,
அப்போ அவர் என்ன சாப்பிடுவார் வீட்டில்?
அவரும் சேர்ந்து வந்துடுவார்.
அதான்
சண்டே ரெண்டு பேருக்குமே லீவு. ஸோ நிறைய சண்டே வந்து அரக்கோணம் தான் வந்துடுவோம்.
மோஸ்ட்லி அரக்கோணம் தான் வந்து நல்லா சாப்பிட்டு திருப்பி அங்கே போயிட வேண்டியது.
ஆமாம்,
இங்கே யார் சமைச்சு கொடுப்பா உங்களுக்கு? நீங்களே சமைப்பீங்களா அம்மாவா?
இந்த அம்மா செய்வாங்க. இந்த மாதிரி கட் பண்ணி கொடுக்கறதெல்லாம் நாங்கள் பண்ணுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்
இஞ்சி பூண்டு பேஸ்ட். சமைக்கிறது ஈஸியாக இல்லை அந்த கட் பண்ணி கொடுக்குறது ஈஸியாங்க?
கட் பண்ணி கொடுக்கறது தான் ஈஸி.
அதனால தான் அந்த வேலை நீங்கள் எடுத்திருக்கீங்க.
ஆமாம்.
ம். உங்கள் அம்மா உங்களுக்கு சமையல் சொல்லி கொடுத்துருப்பாங்கல்ல?
ம்.
அப்போ இதெல்லாம் ஆட் பண்ணால் இதெல்லாம் இந்த நல்லதுக்கு அப்படின்லாம் சொல்லி ஆட் பண்ணுவாங்களா? இல்லைன்னா இதெல்லாம் மொத்தமாக போட்டு வறுத்து கொடுமா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களா?
இல்லை இல்லை, அதோட பயன் வந்து சொல்லுவாங்க, இது போட்டால் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு.
நலன். ஆ,
ஈரல் ஆட் பண்ணிடலாம்.
ஈரலா?
ம்.
நல்லா அலசி க்ளீன் பண்ணி வச்ச ஈரல்.
ஈரல்
எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒரு 2 நிமிஷம்.
ஒரு 5 நிமிஷமா? 2 minutes. Okay. So 2 minutes கழிச்சு தான் நம்ம அதை ஓப்பன் பண்ண போகிறோம். அப்போ அந்த ஹீட்டில் வந்து ஓரளவுக்கு பாயில் ஆகும் இல்லையா?
அந்த இஞ்சி பூண்டு பேஸ்டோட இது அதில் இறங்கியிருக்கும்.
இறங்கணும்.
Manvasanai, மண்மனம் மாறாத சுவை. Manvasanai, மண்மனம் மாறாத சுவை.
என்ன படிச்சிருக்கீங்க?
இறக்குறோம். நான் பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருக்கேன்.
ஓகே, இந்த ஊரில் தான் படிச்சீங்க.
இல்லை, நான் படித்தது ஹைதராபாத்தில்.
அப்போ அரக்கோணத்தில் வேறு சாப்பிட்றதுக்கு மட்டும் தான் வரீங்களா அரக்கோணத்துக்கு?
பிறந்து வளர்ந்தது இந்த ஊர் தான், படித்தது ஹைதராபாத்தில்.
ஆ, ஏன் இங்கேயே படிச்சிருக்கலாமே, இந்த ஊரில் காலேஜ்லாம் இல்லையா என்ன?
இந்த ஊரில் எல்லாம் சென்னையில் இருக்குது.
சென்னையில் இருக்குது, ஹைதராபாத்தில் இருக்குது, அரக்கோணத்தில் இல்லையா?
அரக்கோணத்தில் நர்சிங் காலேஜஸ் கிடையாது.
ஓகே,
அதனால் சென்னையில் ஆக்சுவலாக எனக்கு சீட் கிடைக்கல.
அதனால தான் ஹைதராபாத்துக்கு போயிட்டு.
நான் ரொம்ப சின்ன பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஏஜ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. 1 இயர் பிஃபோராகவே 12th complete பண்ணிட்டேன்.
ஓகே,
ஸோ இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஏஜ் இல்லைன்னாங்க. ஸோ பக்கத்து ஸ்டேட்டில் எலிஜிபிலிட்டி நானும் அப்படியெல்லாம் கிடையாது.
அதான் உண்மையா இல்லை மார்க் சரியாக எடுக்கலையா? அப்படிலாம் கிடையாதா?
ஆமாம்
சரி, ஓகே. இப்போ நர்சிங் முடிச்சிட்டிங்க.
ஆமாம்.
எங்கே இப்போது அதுதான் அதுக்கு சம்மந்தப்பட்ட வேலை தான் பார்த்துட்டு இருக்கீங்க நீங்கள். சூப்பர். இப்போது ஒரு 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு இல்லையா? இப்போ என்ன வேணும் உங்களுக்கு ஆட் பண்ணுறதுக்கு?
தக்காளி
தக்காளி,
ம்.
வெங்காயம் வதக்கும் போதே தக்காளி போட்டால் தானே செம்மையாக அது வதங்கியிருக்கும் இல்லையா?
இல்லை,
கரெக்டாக தான் சமைக்கிறீங்களா?
கரெக்டாக தான் செய்கிறேன்.
ஓகே. இந்த நர்ஸுங்க சில நேரத்தில் மாத்திரைலாம் மாற்றி கொடுப்பாங்களா, அந்த மாதிரி ஏதாவது மாற்றி சமைக்க போகிறீங்க?
அது வந்து ஒழுங்கா படிக்காதவங்க.
ஒழுங்காக படிக்காதவங்க, போலி நர்ஸ் அவங்க தான் இல்லையா?
ஆமாம்.
நீங்கள் சர்டிஃபிகேட்லாம் வச்சுருக்கீங்க எல்லாத்துக்கும்,
ம்
கேட்க மாட்டேன்ற தைரியத்தில் எல்லாத்தையும் சொல்ல வேண்டியது. ஸோ தக்காளி ஆட் பண்ணி திருப்பி நம்ம வந்து cook பண்ண ஆரம்பிக்கணும்.
ம்
இதுலேயே ஈஸின்னா தெரியுமா, வெங்காயம் தக்காளி போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் லிவரை போட்டு கொஞ்ச நேரம் பாயில் ஆனதுக்கப்புறம் இருக்கிற மசாலாலாம் போட்டு அப்படி கிண்டி வச்சோன்னு வச்சிங்களேன்.
ம். அந்த அளவுக்கு டேஸ்ட் வராது.
அப்படியா சொல்கிறீங்க?
ஆமாம்.
சரி ஓகே. இது நல்லா டேஸ்ட்.
நீங்கள் ஏன் வந்து முஸ்லீம் செய்கிற நான்வெஜ் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க? மோஸ்ட்லி நிறைய பேர் சொல்லுவாங்க.
பிரியாணி, ஆமாம் பிரியாணி செம்மையாக இருக்கும்.
அதுவும் இல்லாமல் மற்ற நான்வெஜ்ஜும் நாங்கள் செய்கிறோங்க, உங்கள் அளவுக்கு டேஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்?
ஏன்னா நீங்கள் வந்து செம்மையாக செய்கிறீங்க.
அப்படி கிடையாது. நீங்கள் சொன்ன மெத்தடில் செஞ்சதை விட இந்த மெத்தடில் செஞ்சால் தான் டேஸ்ட் வந்து கொஞ்சம் கிடைக்கும்.
அப்புறம் நீங்கள் பொறுமையாக, அதாவது ரொம்ப பொறுமையாக கடைப்பிடிக்கிறாங்கன்னுவாங்களா அந்த விஷயந்தான். நீங்கள் ஒரு mutton வாங்கினா கூட அந்த மட்டனை சும்மா எடுத்தோடனே நீங்கள் வந்து வறுத்துற மாட்டீங்க. அந்த மட்டனை ஓடு மேலேயோ பரண மேலேயோ ஏதோ ஒரு இடத்துல வச்சு காய வச்சு அதுக்கு இருக்கிற மசாலாலாம் போட்டு அதை திருப்பி ஒரு காய வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சமைக்கிறீங்க. அது எத்தனை நாள் ஆனாலும் பரவாயில்ல, சுவையாக சமைக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து பண்ணுறீங்க. நாங்கள் அப்படி கிடையாது. இன்றைக்கி மதியானம் எங்களுக்கு mutton பிரியாணி சாப்பிடணும் அப்படின்னா டக்குன்னு போய் mutton ஒரு 1/4 கிலோ 1/2 கிலோ வாங்கிட்டு வந்து mutton பிரியாணி செஞ்சு சாப்பிட்ருவோம். எங்களுக்கு வந்து அந்தந்த நேரத்துக்கு சாப்பிட்ணும், அவ்வளோதான். நீங்கள் சுவையாக சமைக்கிறதுக்காக டிலே பண்ணுறீங்க ஒரு ஒரு விஷயமும். பாருங்கள், இப்போ கூட பாருங்கள், வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கி இருக்கலாம்.
அந்தந்த
நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க. ஆஸ் அ நர்ஸ் நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணவே கூடாது.
ஆஸ் அ நர்ஸ் பொறுமையாக தான் வேலை செய்யணும். கடகடன்னு தப்பு தப்பாக மாத்திரை கொடுத்துட முடியுமா?
பொறுமையாக வேலை செய்யணும்னா ட்ரிப்ஸு தாங்க பொறுமையாக ஏற்றணும். இன்ஜெக்ஷனும் நீங்கள் வந்து பொறுமையாக நடந்து வந்து பேஷண்ட் பேஷண்ட் அப்படின்னு வந்தீங்கன்னா பேஷண்ட் என்ன ஆவாங்க?
நிறைய பேஷண்ட்ஸ் பொறுமையாக தான் விரும்புகிறாங்க.
பொறுமை விரும்புகிறாங்க.
ஆமாம். அதுக்குன்னு எமர்ஜென்சி டைமில்
முதல்ல அவங்கள தப்பு சொல்லணும். இந்த நர்ஸுங்களை பார்த்துக்கிட்டே அவங்க இருக்கிறதுனால தான் பொறுமையாக இது பண்ணுறாங்க அவங்க. இதே ஜென்ஸ் யாராவது விட்டு பாருங்க, எப்பா இன்ஜெக்ஷன் போட்டு டக்குன்னு டக்குன்னு போப்பா அப்படின்வாங்க.
மஞ்சள் தூள், மஞ்சள் தூள்
என்ன வேணும்? ஸோ அந்த லிட்டு ஓப்பன் ஆனதுக்கப்புறம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறோம்.
ஹாஃப் ஸ்பூன் மஞ்சள் தூள், மிளகாத்தூள்,
போட்டு கலரணும்.
உப்பு.
கல்லுப்பா, தேவையான அளவு கல்.
ஆமாம்.
இன்னொரு ஐடியா சொல்லுவா உங்களுக்கு?
சொல்லுங்க.
உங்களுக்கு இல்லை, பொதுவாக பார்க்குறவங்களுக்கும் சொல்கிறேன். ஒரு மசாலா நம்ம ஆட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பாத்திரத்தில் தெரிக்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த மசாலா போடணும். மஞ்சத்தூள் ஒரு இடத்துல போடுறது, இந்த இந்த மேஸ்திரிங்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட்டை போட்டு அதிலே பள்ளம் நோண்டி அதிலே வந்து மண் போடுவாங்க, அதிலே வந்து தண்ணி ஊற்றுவாங்க. அந்த மாதிரி நம்ம ஒரே இடத்துலேயே மசாலாவாக போட்டோம்னா கலர கலர நம்ம சாப்பிடும்போது, அதான் சமைச்சு முடிச்சு சாப்பிடும்போது ஒரு இடத்துல மட்டும் காட்டாக இருக்கும். அது காரணம் என்னென்னா இதுதான். அப்படியே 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 தூவி விட்டுருங்க, மஞ்சத்தூளாக தூவி விடுங்க, உப்பாக தூவி விடுங்க. அப்படி விட்டால் தான் எல்லா இடத்துலையும் ஈவனாக இதுவாகும். ஓகேவா?
அப்புறம் ஏன் நம்ம மிக்ஸ் பண்ணுறோம் இந்த மாதிரி?
ஆனால் உன்னா உங்கள் வீட்டுக்காரர் அரக்கோணத்துக்கு கிளம்புறான்னு ஏன் டக்குன்னு வண்டி எடுக்கிறாருன்னா இதுதான் காரணம். வாரத்தில் ஒரு நாளாவது போய் நம்ம நல்லா சாப்பாடு சாப்பிட்லாம்ப்பா அப்படின்ட்டு. ஆ சரி, உங்கள் வீட்டுக்காரர் சொல்லியிருக்காரா உன் சமையலோட உங்கள் அம்மா சமையல் தான் சூப்பராக இருக்குது?
சொல்லியிருக்காரு. ஆமாம், சொல்லுவார்.
அப்போ அவ்வளோ பாதிச்சிருக்காரு அவர் வாழ்க்கையில். ஸோ உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு நல்லா கிளறி திருப்பி நம்ம வந்து மூடி வச்சுருக்கோம்.
மூடி வச்சு
ஆனால் நம்ம தண்ணி ஆட் பண்ணல தானே?
தண்ணி அந்த ஈரல்லேருந்தே தண்ணி விடும்.
ஓகே,
அந்த தண்ணியிலே அது வெந்துடும். நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்ற வேண்டாம்.
தண்ணி ஊற்றணும்னு அவசியமே கிடையாது. ஓகே, இது உங்கள் அம்மா சொல்லி கொடுத்ததில்ல உங்களுக்கு இந்த டிஷ்ஷு?
ஆமாம், நான் சமைக்கிற எல்லா டிஷ்ஷுமே எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது தான். நானாக எதுவும் கற்றுக்கிட்டது கிடையாது.
ஏன் உங்களுக்கு அந்த முயற்சி இல்லையா? புதுசாக நம்ம வந்து இது கற்றுக்கலாம், என் ஃப்ரெண்டு இது சொல்லி கொடுத்தாங்க,
அவங்க சொல்லி கொடுக்குறது செய்கிறேன், அந்த அளவுக்கு அது நல்லா இருக்கிறது இல்லை. அதனால அம்மா சொல்கிறதே செஞ்சுக்கிறது.
அம்மா சொல்கிறதே செஞ்சு. Okay, good. அரக்கோணத்தில் வேறு என்னங்க ஃபேமஸ்? பழங்கள்ல ஏதாவது என்ன ஏதாவது ஸ்பெஷலாக மாங்காய், கொய்யாக்காய் அந்த மாதிரி ஏதாவது ஃபேமஸா?
இல்லை, பழங்கள்னா மாங்காய், பப்பாயா.
பப்பாயா, அரக்கோணத்தில் பப்பாயா.
பப்பாயா நல்ல பப்பாயா, விதையுள்ள பப்பாயா கிடைக்கும். நான் சென்னை சைடு பார்த்தீங்கன்னா நிறையா ஹைப்ரிட் தான் கிடைக்கிது. இங்கே பப்பாயா நல்லா கிடைக்கும். மாங்காய் எல்லாம் மாங்காவும் கிடைக்கும்.
ஓகே, ப்ராப்பரான.
கொய்யாக்காய், மாங்காய் கொய்யாக்காய்.
ஸோ அரக்கோணம் வந்தீங்கன்னா இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவீங்க வாரத்துக்கு ஒரு தடவை, மாதத்துக்கு ஒரு தடவையா பழங்கள்லாம்?
ஆமாம், மோஸ்ட்லி வெஜிடபிள்ஸ் எடுத்துகிட்டு போகிறதுக்கு தான் நான் அரக்கோணம் வருவேன். கீரைலாம் இங்கே நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்.
நீங்கள் எத்தனை போதுக்குள்ள ட்ரை ஆகிடுமா சென்னைக்கு?
இல்லை இல்லை, அந்த அளவுக்கு கரெக்டாக பேக் பண்ணி கொடுப்பாங்க எங்கள் வீட்டில்.
கரெக்டாக பேக் பண்ணி கொடுப்பாங்க, ஈரப்பதம் இருக்கிற மாதிரியே. கூட பிறந்தவங்க?
ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி.
ஓகே, அவங்களாம் எப்படி இருப்பாங்க?
நல்லா இருக்காங்க.
Good good. என்ன பண்ணிட்டு இருக்காங்க அவங்களாம்?
தங்கச்சி பிஇ முடிச்சுட்டு ஸ்கூலில் டீச்சராக இருக்கா. தம்பி பிஇ ஃபைனல் இயர் படிக்கிறான்.
படிச்சுட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணுறீங்களா? ஒரே ஊரில் இருந்தால் அடிக்கடி போய் பார்த்துட்டு வரலாம்.
அதான் வீக்கெண்ட் ஆனால் வந்துடுறேனே. தம்பி என்னோட தான் இருக்கான்.
ம்
அவன் சென்னையில் படிக்கிறதுனால என் கூட தான் இருக்கான். ஸோ அவனை மிஸ் பண்ணுற ஃபீல் இல்லை.
ஓகே ஓகே.
பார்த்தீங்களா தண்ணி எவ்வளோ இருக்குது நம்ம ஊற்றாமலேயே.
ம் ஆடு நிறைய தண்ணி குடிச்சிருக்கோம் போல. சமைக்கும் போது இருக்கிற தண்ணியெல்லாம் வெளில வந்துடுச்சு. ஸோ அந்த சைஸ், அந்த ஈரலோட சைஸ் நம்ம கட் பண்ணி போட்டதுலேருந்து எப்படியும் ஒரு ஆஃப் the portion கம்மியாயிடுச்சுல்ல, சுண்டிடுச்சுன்னு வாங்களே.
ஆமாம், இருக்கிறத விட ரொம்ப சைஸ் சின்னதாகிடும்.
ம்
அதனால நம்ம கட் பண்ணப்போ அதை குட்டி குட்டியாக கட் பண்ணிடக்கூடாது.
Okay okay. இப்போ குழந்தைங்க சாப்பிட்ணும், அதனால் சின்ன சின்ன பீஸாக போடுங்க அப்படிலாம் சொல்லாமல் நார்மல் சைஸே கட் பண்ணிடணும்.
ஆமாம்,
அது சமைக்க சமைக்க வந்து சுண்டிடும் இல்லை,
சின்னதாக கட் பண்ணால் ஒரு மாதிரி குழஞ்சிரும்.
குழஞ்சிரும்.
இது இப்படி பண்ணிகிட்டே இருக்கணுமா?
அடி பிடிக்காமல் இருக்கும்.
அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக இப்படி பண்ணிகிட்டே இருக்கணும்.
நம்ம சிம்மில் வச்சுட்டு கதை பேசணுன்னாலும் பண்ணலாம்.
ஆ, கதையா?
ஆரம்பத்திலே நீங்கள் ரொம்ப ஸ்லோவாக பண்ணுறதா சொல்லிட்டீங்க, அதனால்
ஆ, அது எதுக்காகனா எங்கள் மக்களுக்கு புரியணும்ல. நீங்கள் 2 நிமிஷத்தில் சமைச்சிருவீங்க டக்குன்னு நூடுல்ஸ் மாதிரி. எங்களுக்கு அது வேணாம், எங்களுக்கு மக்களுக்கு புரியணும் நீங்கள் என்னென்ன ஆட் பண்ணுறீங்க, ஏது ஆட் பண்ணுறீங்கன்னு தெரியணுன்றதுக்காக தான் நான் பொறுமையாக சமைக்க சொன்னேன். ஓகேவா? இப்போ எவ்வளோ நேரம் இது பாயில் ஆகணும்?
இன்னும் ஒரு 2 to 5 minutes
2 to 5 மினிட்ஸில் cook ஆகிடுச்சுன்னா நம்மளோட
தொக்கு ரெடி.
ஈரல் தொக்கு ரெடி.
ரெடி.
சூப்பருங்க, செம்மையாக இன்றைக்கி அரக்கோணத்தில் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஈரல் தொக்கு செய்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. யார்கிட்ட கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தா எங்கள் அம்மா தாங்க சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. பார்ப்போம் அவங்க அம்மா சொல்லி கொடுத்த அந்த உணவு அவங்க ப்ராப்பராக செஞ்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்பிளேல இருக்கும்போது தெரியும். ஓகே,
Manvasanai, மண்மணம் மாறாத சுவை. Manvasanai, மண்மணம் மாறாத சுவை.
இன்னும் சுண்ட சுண்ட தான் அது திக்காகிடும்ல.
ம்.
ஸோ செமையாக வந்து பார்த்தீங்கன்னா ஈரல் தொக்கு ரெடி பண்ணி வச்சாச்சு. அது டிஸ்பிளே வந்து அவங்க எப்படி வச்சிருக்காங்க, ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆமாம், முழுக்க முழுக்க அது நான் தான் காரணம். எலுமிச்சை பழத்தை எடுத்து அப்படி நான் தான் வச்சேன். அதுக்கு முன்னாடி அவங்க செஞ்ச அற்புதமான விஷயம் அந்த ஈரல் தொக்கு. அவங்க அந்த கொத்தமல்லி ஆட் பண்ணதுக்கு அப்புறமும் அந்த அது கடைசியில் ஒன்று ஆட் பண்ணிங்களா, அது என்ன பவுடர்?
கரம் மசாலா.
கரம் மசாலா. அது கடைசியில் ஏன் ஆட் பண்ணீங்க?
அது கடைசியில் ஆட் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும், ஸ்மெல் ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும்.
ஸ்மெல் நல்லா இருக்கும்.
முதல்லயே ஆட் பண்ணிட்டோன்னா கசப்பாயிடும்.
ஓ, கசப்பாகும், அதனாலயா? அப்போ மிளகாத்தூளும் லாஸ்ட்டில் ஆட் பண்ணிருக்கலாம், நல்லா காரம் தெரியும் லாஸ்ட்டில்.
எது எது எப்பப்போ ஆட் பண்ணணுமோ அதை அது அப்பப்போ தான் ஆட் பண்ணணும்.
இந்த டயலாக் நீங்கள் சொல்லணுன்றதுக்காக தான் நான் அப்படி கேட்டேன். ரொம்ப நன்றி. ஸோ இது இல்லாமல் எங்கள் மக்களுக்கு வேறு ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா Manvasanai நிகழ்ச்சியில்?
அரக்கோணம் வந்து வேலூர் டிஸ்ட்ரிக்ட் உள்ளே வருது.
ம்
வேலூர் ஃபோர்ட் இருக்குது இங்கே. ஜெயில், சென்ட்ரல் ஜெயில் மாதிரி இங்கே வேலூரில் ஒரு ஜெயில் இருக்குது.
ஏங்க ஃபேமஸ்னால் ஏதாவது சொல்லலாம்.
ஆனால்
நீங்கள் ஜெயில் கெயில்னா என்னை பிடிச்சி உள்ளே போடுற மாதிரியே சொல்கிறீங்களே, இருக்கிறத சொல்கிறீங்க.
ஆமாம், இருக்கிறது தானே சொல்ல முடியும். ஆமாம், பட் அது இப்போ வந்து மெயின்டெனன்ஸில் இல்லை ஜெயில்.
ஓகே. ம்
வேலூர் ஃபோர்ட் வந்து எங்களுக்கு இங்கே பக்கத்தில் சுற்றி பார்க்குறதுக்கு இருக்கிற இடம்னா அது மட்டும்தான். அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே நேவி இருக்குது.
ம் வரும்போதே பார்த்தோம் அந்த.
ஆமாம், ராஜாலி. நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. கொஞ்ச நாள்
சரி, நேவினா என்ன நேவி அது? என்ன இது அது?
Naval force.
Naval force. அங்கே ட்ரைனிங் கொடுக்குறாங்களா இல்லை?
ஆமாம் ஆமாம், ட்ரைனிங் கொடுக்குறாங்க, ட்ரைனிங் கொடுக்குறாங்க.
ஆ ஓகே.
உள்ள எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. அந்த பீப்புளுக்காக எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது.
உன் தம்பிங்க அங்கேயே சேர்த்துருக்கலாமே நீங்கள்.
ஸ்கூல் மட்டும்தான், ஸ்கூல்
ஸ்கூல் மட்டும்தான். அதாங்க உன் தம்பி அங்கே ஸ்கூல் மட்டும்தான் இருக்கா?
மட்டும்தான் இருக்குது. ஸ்கூல்
ஓகே, நானும் நினச்சேன் அந்த கீழெல்லாம் இப்படி இப்படிலாம் போவாங்களே.
இல்லை இல்லை.
சேரில் இப்படி நடக்கிறது, கயிறு பிடிச்சி மேலே போகிறது.
அந்த ட்ரைனிங் எல்லாம் அவங்க அதை படிக்க விரும்புகிறவங்களுக்கு இருக்குது, சரிங்களா?
ஆ,
மித்தவங்களுக்கு இல்லை.
மித்தவங்களுக்கு இல்லை.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஃப்ளட் வந்தப்போ சென்னை ஏர்போர்ட் யூஸ் பண்ணுறதுக்கு பதில் அது உள்ளே தான் ஃப்ளைட்டெல்லாம் வந்து இருந்தது.
இங்கே தான் லேண்ட் ஆகி இங்கே சூப்பர்.
இங்கே தான் லேண்டு, இங்கே தான் டேக் ஆஃப்.
ரொம்ப பெருமையான ஒரு விஷயம் இல்லை. ஸோ செம்மையாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈரல் தொக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அரக்கோணத்தில் இதுவும் ஃபேமஸ் தாங்க. அது மட்டும் இல்லாமல் உடம்புக்கு நல்லது, எங்கேருந்து சமைச்சா என்ன, நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி எங்கள் மக்களுக்காக பிரமாதமாக சமைச்சிருக்கீங்க. ஸோ அவங்க சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள்.